வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நாம் இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, R P F S I என்ற கான்செப்டில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கே கேட்ட ரொம்ப முக்கியமான டாப்பிக்கை அனலைஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து சிலபஸை ஃபஸ்ட்டு தரவு பண்ணணும். ஸோ சிலபஸ் அப்படிங்கிறது ஹிஸ்ட்ரி உண்டா, ஜாகிரஃபி உண்டா, பாலிட்டி இருக்கா அதில் அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம அனலைஸ் பண்ணுறது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஸோ அந்த கொஸ்டினை நம்ம எப்படி அனலைஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட்லேருந்து எத்தனை கொஸ்டின் வந்திருக்கு, பாலிட்டி சப்ஜெக்ட்லேருந்து எத்தனை கொஸ்டின் வந்திருக்கு, ஸோ ரீசனிங் எத்தனை வந்திருக்கு, குவான்ஸ் எத்தனை வந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப்ல நாம் இன்னைக்கு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின் ஃபுல்லாகவே பார்ட் டூவாக பார்க்க போகிறோம். ஸோ இதற்கு முன்னாடி பார்ட் ஒன்று நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அதோட கண்டினியூட்டியாக இதை பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம அகாடமி சார்பாக வந்தே பாரத் டெஸ்ட் பேட்ச் ஒன்று லான்ச் பண்ணுறோம். ஸோ லான்ச் பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த வந்தே பாரத் டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது இப்போ நடக்க போகிற ஆர்ஆர்பி ஆர்பிஎஃப் எஸ்ஐ என்ற கான்செப்டுக்கான டெஸ்ட் பேட்ச். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் நாற்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். இந்த நாற்பத்தஞ்சு டெஸ்ட்டு அப்படிங்கிறது full syllabus and full test நடக்கும். ஓகேங்களா? சிலபஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ நடக்கும். சிலபஸை ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ டெஸ்ட் பேட்சுக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா seven zero one zero one six eight seven seven eight அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுற டேட் வந்து இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட எந்த ஆண்டு இடைவெளி செம்பு கற்காலம் என்று அழைக்கப்படுகிறது? அதாவது செம்பு கற்காலத்துக்கான காலம் கேட்குறாங்க. கரெக்டான காலம்னு நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கிமு மூவாயிரத்திலிருந்து கிமு மூவாயிரத்துலேருந்து கிமு ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளே இருக்கிறது தான் செம்பு கற்காலம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டான டேட்டு நமக்கு தெரியணும். இப்போ ஸ்டார்டிங் டேட்டு பார்த்தீங்கன்னா கிமு மூவாயிரம், மூவாயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுக்கு வரைக்கும் உள்ளது. அப்போது இந்த கற்காலத்துக்கான இயர் ரொம்ப முக்கியம். அப்போ இதே மாதிரியான இயர் வேற எங்கே கேட்க வாய்ப்பு இருக்கு? சிந்து சமவெளி படிக்கிறப்ப அதில் கேட்பாங்க. ஓகேங்களா? சிந்து சமவெளி க கால அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது இதற்கான கால அளவு அப்படின்ற கொஸ்டின்ல வந்து எல்லாத்தையுமே படிச்சாகணும். ஓகேங்களா? செம்பு கற்காலத்துக்கான கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளவு? கிமு மூவாயிரத்துலேருந்து கிமு ஆயிரத்தி ஐநூறு. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. மடியில் குழந்தையை கட்டிக்கொண்டு ஒரு பெண் அம்பு விடுவது போன்ற ஓவியம் எந்த மாவட்டத்தில் உள்ள பிம்பேட்கா குகையில் உள்ளது? அப்போ எந்த மாவட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது எந்த ஓவியம்? மடியில குழந்தையை கட்டிக்கிட்டு, இப்போ ஒரு பெண்ணு அம்பு விடுறாங்க. எப்படி அம்பு விடுறாங்க? அவங்களோட மடியில குழந்தை இருக்குதான். ஸோ மடியில குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணு அம்பு விடுறது ஓவியம் எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்குது. மத்திய மத்திய பிரதேச மா மாநிலம் பிம்பேட்கா குகையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதே கொஸ்டினை மாற்றி கேட்கலாம் அப்படின்னா, மத்திய பிரதேச மாவட்டத்தில் உள்ள பிம்பேட்கா குகையில் காணப்படும் ஓவியம் எதை போன்றது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ எதை போன்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மடியில் குழந்தையை கட்டிக்கொண்டு ஒரு பெண் அம்பு விடுவது போன்றது. ஓகேங்களா? ஸோ ஒரே கொஸ்டினில் ரெண்டு ஆன்சர் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் ஹரப்பாவை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ஹரப்பாவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்குறாங்க. தயாராம் சஹானி. ஸோ இதற்கான ஆன்சர் தயாராம் சஹானி. ஓகேங்களா? அப்போது சிந்து சமவெளியை பற்றி படிக்கிறப்போ ஒரு நாலு நகரம் ரொம்ப முக்கியமான நகரம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, லோத்தல், காலிபங்கன். ஸோ இந்த மாதிரியான நகரங்களை ஒவ்வொரு வந்து தொல்லியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போ எந்த நகரத்தை எந்த ஆண்டு எந்த தொல்லியல் ஆய்வாளர் கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத படிச்சு வச்சுக்கணும். அப்போ ஹரப்பாவை கண்டுபிடிச்சது யாரு? தயாராம் சஹானி. எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அப்போ இதே மாதிரி மொஹஞ்சதாராவுக்கு யார் வருவா, காலிபங்கனுக்கு யார் வருவா, லோத்தலுக்கு யார் வருவா அப்படின்றத படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இந்திய அகழ்வாராய்ச்சி துறையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின்ங்க. இந்திய அகழ்வாராய்ச்சி துறையின் தந்தை. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். ஓகேங்களா? So Alexander Cunningham. So இவர் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இந்திய தொல்லியல் துறை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இதோட தலைமையகம் பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ டெல்லியில் தான் இருக்கும். ஸோ அந்த இந்திய தொல்லியல் துறையோட முதல் தலைவராக இருந்தவர் தான் யாரு? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அதனால தான் என்ன சொல்றாங்க, இவரை இந்திய அகழ்வாராய்ச்சி துறையின் தந்தைன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்திய அகழ்வாராய்ச்சி துறையில ஃபர்ஸ்ட் தொல்லியல் ஆய்வாளராக இருந்தது யாரு? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இதோட தலைமையகம் பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில இருக்கு. ஸோ அதனால தான் வந்து இவரை அகழ்வாராய்ச்சி துறையின் தந்தைன்னு அழைக்கப்படுறாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். கதிரியக்க கார்பன் முறை கண்டுபிடிப்பின்படி சிந்து சமவெளி நாகரிகம் டேஸ் வரை காணப்பட்டதாக கருதப்படுகிறது. அதாவது சி ஃபோர்டீன் சொல்லுவாங்க. கதிரியக்க கார்பன் முறைன்னா என்னது? C fourteen. அப்போ சி ஃபோர்டீன் முறையில கண்டுபிடிச்ச சிந்து சமவெளி நாகரிகத்தோட காலம் கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான காலம்னு பார்த்தீங்கன்னா கிமு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து கிமு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரைக்கும். எதன் அடிப்படையில் கேட்குறாங்க? கதிரியக்க கார்பன் அடிப்படையில் சிந்து சமவெளி நாகரிகத்தின் காலம் பார்த்தீங்கன்னா கிமு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து கிமு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. ஸோ இதே காலத்தை இன்னொரு தொல்லியல் ஆய்வாளரும் சொல்லியிருப்பாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தின் காலம் அப்படின்னு சொல்லிட்டு கிமு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து கிமு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரையும் தான் அப்படின்ட்டு ஒரு தொல்லியல் ஆய்வாளர் சொல்லியிருப்பாங்க. அவர் பேர் தான் யாரு? Sir John Marshall.
ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு ஒரு மூணு விதமான காலம் இருக்குது. தொடக்க காலம், முதிர்ச்சி காலம், அழிவு நிலையில் உள்ள காலம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான காலம் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு இல்லாமல் இன்னொரு காலம்னு சொன்னீங்கன்னா அந்த மூவாயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது வரைக்கும் தான். இதை சொன்னது யாரு? Sir John Marshall. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். சிந்து சமவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட ரோபர் நகரம் எந்த ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது? ஸோ ரோபர் நகரம் ஸோ ரோபர் நகரம் அப்படிங்கிறது சட்லஜ் ஆற்றங்கரையில் இருக்கு. எந்த ஆற்றங்கரை? சட்லஜ் நதியில தான் இந்த ரோபர் நகரம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு நகரம் எந்த ஆற்றங்கரையில் இருக்குது? அப்போ நகரத்துக்கும் ஆற்றங்கரைக்கும் நமக்கு ரொம்ப ரிலேட்டடாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நகரமும் எதன் அடி எதன் அடிப்படையில் தான் வந்து ஆரம்பிப்பாங்க? ஆற்றங்கரையில் தான். ஸோ நாகரிகங்களின் தொட்டில்னு எதை தான் சொல்கிறாங்க? ஆற்றங்கரையை தான் சொல்கிறாங்க. எதனால்? இந்த ஆற்றங்கரையால் தான் வந்து அந்த நாகரிகமாக உருவாது. எளிதான முறையில் போக்குவரத்து பண்ணலாம், எளிதான முறையில் விவசாயம் பண்ணலாம், மக்கள் வாழ்வதற்கு அடிப்படை தேவைகளை எல்லாமே பூர்த்தி பண்ணுற இடமா தான் எது இருக்குது? ஆற்றங்கரை இருக்குது. இதனால தான் என்ன சொல்கிறாங்க? நாகரிகங்களின் தொட்டில் என அழைக்கப்படுவது ஆற்றங்கரை. ஓகேங்களா? அப்போ ரோபர் நகரம் அப்படிங்கிறது எந்த ஆற்றங்கரையில் அமைந்திருக்கு? சட்லஜ் நதியில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். சிந்து சமவெளி நாகரிக நகரமான காளிபங்கன் எந்த மாநிலத்தில் உள்ளது? அப்போது சிந்து சமவெளி நாகரிக காளிபங்கன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. எந்த மாநிலம்னு கேட்டால் ராஜஸ்தானில் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நகரமும் எந்த ஆற்றங்கரைன்னு படிச்சுக்கணும், எந்த மாநிலத்தில் இருக்குன்னு படிச்சுக்கணும். சரிங்களா? மொஹஞ்சதாரா அப்படின்னா சிந்து மொழியில என்ன பொருள்? மொஹஞ்சதாரன் பொருள் எந்த மொழியில கேட்குறாங்க? சிந்து மொழியில கேட்குறாங்க. ஸோ சிந்து மொழியில இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா இடிகாட்டு மேடு. இடிகாட்டு மேடு. ஓகேங்களா? மொஹஞ்சதாரானா இடுகாட்டு மேடு. அடுத்த கொஸ்டின் வாங்க. சிந்து வெளி நாகரிகத்தில் இந்திய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய இடம், அதாவது மிகப்பெரிய இடம் எதுன்னு கேட்குறாங்க சிந்து சமவெளியில். ராக்கி கருகி தான் வந்து ரொம்ப பெரிய இடமா இருக்கு. ஓகேங்களா? ராக்கி ஹர்கி. இந்த ராக்கி ஹர்கியை பற்றி சொன்னா விவசாயம் செய்வதற்கான அடையாளம் உள்ள ஒரு நகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா ராக்கி ஹர்கி தான். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தில் விவசாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சாகுபடியில் நடந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் சொல்கிறாங்க முப்போகமும் விளை, இது மூணு சாகுபடின்னு சொல்கிறோம்ல, அதேமாரி சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் ரெண்டு போகம் இருந்துச்சு. அந்த ரெண்டு போகம் விளைஞ்சதுக்கான அடையாளமாக எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க? ராக்கி கரிகையில தான். அதே ராக்கி கரிகை தான் என்ன சொல்றாங்க? சிந்து சமவெளி நாகரிகத்தில் இந்திய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய இடம் எது? ராக்கி ஹர்கி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். சிந்து சமவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பெரிய இடம். ஓகேங்களா? மிகப்பெரிய இடம்னா ராக்கி ஹர்கி, பெரிய இடம் அப்படின்னா மொஹஞ்சதாரோ.
ஓகேங்களா? இந்த மொஹஞ்சதாரோ பற்றி தான் இதுக்கு முன்னாடி பார்த்தோம். மொஹஞ்சதாரா அப்படிங்கிற சிந்து மொழி சொல்லுக்கு என்ன பொருள்? இடுகாட்டு மேடு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வெண்கலத்தை உருவாக்க ராஜஸ்தான் கேத்தரி மற்றும் பலுசிஸ்தான் ஆகியவற்றிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உலோகம் எதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ வெண்கலம் அப்படின்னாலே என்ன, இது என்ன உலோகம்? தாமிரம். ஓகேங்களா? வெண்கலம்னாலே நமக்கு என்ன தான் வரும்? தாமிரம் தான். ஸோ இது நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். ஆனால் எங்கேருந்து இறக்குமதி செய்யப்பட்டாங்கன்றது முக்கியம். எங்கேருந்து? ராஜஸ்தானில் இருக்கிற கேத்தரி மற்றும் பலுசிஸ்தான். பலுசிஸ்தான்ங்கிறது பாகிஸ்தானில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலுசிஸ்தானும் ராஜஸ்தானில் இருக்கிற கேத்தரியில தான் இறக்குமதி பண்ணியிருக்காங்க. எதை? தாமிரத்தை. அந்த தாமிரத்தை வச்சு என்ன உருவாக்கியிருக்காங்க? வெண்கலத்தாலான சிலை. ஓகேங்களா? வெண்கலத்தான நடமாக சிலை எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க? மொஹஞ்சதாரோல கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த சிலையை எதை கொண்டு உருவாக்கியிருக்காங்க? தாமிரத்தை கொண்டு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆ அந்த கொஸ்டின் பாருங்க. நடனமாடும் மங்கையின் வெண்கல சிலை எங்க கண்டுபிடிக்கப்பட்டது? மொஹஞ்சதாரோ. ஓகேங்களா? மேக்சிமம் சிலைகள் எல்லாமே எங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னா மொஹஞ்சதாரோல தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் சுண்ணாம்பால செய்யப்பட்ட ஒரு சமய தலைவரோட சிலையும் இந்த மொஹஞ்சதாரோல தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரிங்களா? நடனமங்கை சிலை வந்து வெண்கல சிலை. இதே ஒரு சமய தலைவரோட சிலை வந்து சுண்ணாம்பு சிலை. ரெண்டுமே எங்க? மொஹஞ்சதாரோல தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், எடை மற்றும் அளவுகள் ஹரப்பா நாகரிகத்தில் துல்லியமாக பயன்படுத்தின, இதற்கான சான்று எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லோத்தல்ல தான். ஓகேங்களா? ஸோ லோத்தல் அப்படிங்கிற ஊர்ல தான் வந்து எடை ரொம்ப துல்லியமா இருந்திருக்கு அப்படின்ற சான்று கிடைச்சிருக்கு. இந்த லோத்தல் அப்படிங்கிறது ஒரு துறைமுக நகரமாக தான் இருந்திருக்கு. ஓகேங்களா? அந்த துறைமுக நகரத்துல தான் என்ன சொல்லியிருக்காங்க? எடை அளவு வந்து கரெக்டாக இருந்ததுக்கான சான்று இருந்திருக்கு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிக மக்கள் வணங்கிய தெய்வம். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து இயற்கையை வழிபட்டதா சொல்லுவாங்க. ஆனால் கண்டுபிடிச்ச சிலையின் அடிப்படையில் இவங்க வணங்கிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பசுபதி சிவன் தான். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிக மக்கள் வணங்கிய தெய்வம்னு கேட்டால் பசுபதி. ஓகேங்களா? இயற்கையையும் வழிபட்டிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், குதிரையின் எலும்புகள் கீழ்கண்ட எந்த நகரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன? அப்போ ஒரு குறிப்பிட்ட பொருட்கள் கொடுத்து இது எந்த நகரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதே அடிப்படையில் தான் குதிரையோட எலும்புகள் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குதிரையோட எலும்புகள் எங்க இருக்கு? சர்க்காட்டோ. ஓகேங்களா? சர்க்கோட்டா அப்படின்ற பகுதியில தான் வந்து குதிரையினுடைய எலும்புகள். இப்போ வீ மீனோட எலும்புகளை வச்சு இன்னொரு கொஸ்டின்ஸ் வரும், அது பின்னாடி பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகத்தில் வெண்கல தொழிற்சாலை அமைந்திருந்த நகரம் எது? அப்போ வெண்கல தொழிற்சாலை, வெண்கல தொழிற்சாலை அப்படின்னா என்னது? தைமதாபாத். ஓகேங்களா? தைமதாபாத்.
ஓகேவா? அடுத்த கொஸ்டின், சுவர்ணா மற்றும் சதமானா போன்ற நாணயங்கள் கீழ்கண்ட எந்த காலத்தில் பயன்பாட்டில் இருந்தன? ஓகேவா? ஸோ இது வந்து வேத காலத்தில் தான் பயன்பாட்டில் இருந்திருக்கும். எது? சுவர்ணா மற்றும் சாதமானா அப்படிங்கிறது வேத கால பயன்பாட்டில் இருந்த நாணயங்கள். ஓகேங்களா? அடுத்து அடுத்த கொஸ்டின், பின் வேத காலத்தின் போது அரசன் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? பின் வேத காலத்துல, எந்த காலத்துல? பின் வேத காலத்துல அரசன் எவ்வாறு அழைக்கப்பட்டான் அப்படின்னா சாம்ராட். எவ்வாறு? சாம்ராட் என்ன அழைக்கப்பட்டான். ஓகேவா? அதே மாதிரி பின்வேத காலத்துல முதன்மை கடவுள் யாரு? இப்ப சிந்து சமவெளியில முதன்மை கடவுளை யாரை பார்த்தோம்? பசுபதி அல்லது சிவன் பார்த்தோம். ஸோ இங்கே வந்து பின்வேத காலத்துல யாரு? பிரஜாபதி. பிரஜாபதி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ரிக்வேதம் எத்தனை துதிப்பாடல்களை உள்ளடக்கியது? ஓகேங்களா? முக்கியமான கொஸ்டின் ரிக்வேதம். அப்ப நான்கு வேதங்களை பத்தி நம்ம படிச்சு வச்சுக்கணும். ரிக், யசூர், சாம, அதர்வன. ஓகேவா? அதுல ரிக்வேதம் அப்படிங்கிறது தான் ரொம்ப பழமையானது, ரொம்ப பிரபலமானது. ஓகேங்களா? அந்த ரிக்வேதத்துல துதிப்பாடல்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான துதிப்பாடல்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபத்தி எட்டு துதிப்பாடல்களை கொண்டதுதான் ரிக்வேதம். ஓகேங்களா? ரிக்வேதம் அப்படிங்கிறது எந்த நதி தெய்வமாக கூறப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ரிக்வேதம் அப்படிங்கிறது சரஸ்வதி நதியில இருக்கிறதான் தெய்வமாக கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? எந்த நதின்னு கேட்டா சரஸ்வதி நதி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், காயத்ரி மந்திரம் சூரியனை பற்றியது அப்படிங்கிறது எத்தனாவது மண்டலத்துல இருக்குன்னு கேட்குறாங்க. காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது எதை பற்றியது? சூரியனை பற்றியது. இதுவே ஒரு கொஸ்டின் தான். காயத்ரி மந்திரம் அப்படின்னு எதை பற்றி சொல்றாங்க? சூரியனை பற்றி சொல்றாங்க. அது எத்தனாவது மண்டலத்தில் இருக்கு அப்படின்னா மூணாவது மண்டலத்தில் இருக்கு. ஓகேங்களா? எத்தனாவது மண்டலம்? மூணாவது மண்டலம். அடுத்த கொஸ்டின், துருபதாத்திரக ராகத்தை உள்ளடக்கிய வேதம் எது? அப்ப இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சாம வேதம். முன்னாடியே சொன்ன மாதிரி நான்கு வேதங்கள் ரொம்ப பிரபலமாக இருக்கும். ரிக், யஜூர், சாம, அதர்வன. அதில் ரிக் வேதத்தை படிச்சு வச்சுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பூஜை வழிபாட்டு முறைகளான தொடர்புடைய வேதம் எது? பூஜை வழிபாட்டு அப்படின்னாலே எது வந்துடும்? யஜூர் வந்துடும். யஜூர் வேதம் தான் எந்த பூஜை வழிபாட்டிற்கான வேதம். அப்போ அடுத்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எந்த வேதம் வெள்ளை மற்றும் கருப்பு என இரு பிரிவுகளாக உள்ளது? ஓகேங்களா? இதே யஜூர் வேதத்தை தான் என்ன சொல்றாங்க? வெள்ளை மற்றும் கருப்பு அப்படின்ட்டு ரெண்டா சொல்றாங்க. எது?
யஜூர் வேதத்தை தான் வெள்ளை கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேதங்களாக பிரிக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், பிராமணர்களின் முடிவுரை என அழைக்கப்படும் நூல் இது. பிராமணர்களின் முடிவுரை அப்படின்னாலே என்ன வந்துடும்? ஆரண்யங்கள் வந்துடும். ஆரண்யங்கள், பிராமணர்களின் முடிவுரை ஆரண்யங்கள். அடுத்த கொஸ்டின், ஜெய் சம்ரிதி, சதாசகாரி சம்ஹிதை போன்ற பெயர்களால் அழைக்கப்படும் நூல் எது? ஸோ ஜெய் சம்ரிதி அப்படின்னாலே என்ன வந்துடும்? மகாபாரதம் வந்துடும். ஓகேங்களா? மகாபாரதம். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் கலை மற்றும் போர் முறைகளுடன் தொடர்புடைய வேதம் எது? அப்போ ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக்காக உள்ள ஒரு ஹைலைட்டட் பாயிண்ட்டை வச்சு அது என்ன வேதம்னு கேட்குறாங்க. அப்போது ஒவ்வொரு வேதத்துக்கும் கொஞ்சம் ஹைலைட்டடாக என்ன பாயிண்ட் இருக்குதோ அதை நம்ம படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ கலை மற்றும் போர் அப்படின்னு சொல்லக்கூடிய முறைகளில் தொடர்புடைய வேதம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னா தனுர் வேதம். என்ன வேதம்? தனுர் வேதம். அடுத்த கொஸ்டின், மகாபாரதத்தை இயற்றியவர், வேதங்களை வகைப்படுத்தியவர் மற்றும் புராணங்களை தொகுத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. வியாசர் தான். ஓகேங்களா? வேத வியாசர் அப்படிங்கிறவர் தான் மகாபாரதங்களை தொகுத்திருப்பார். இது ஈஸியான கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஜீலம் நதியின் வேதகால பெயர், அதாவது ஜீலம் நதியோட வேதகால பெயர் எதுன்னு கேட்டீங்கன்னா விதஸ்தா. ஓகேங்களா? உலகின் சிந்தனை புரட்சி காலம் எது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். உலகின் சிந்தனை புரட்சி காலம் என எதை சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிமு ஆறாம் நூற்றாண்டு. கிமு ஆறாம் நூற்றாண்டு உலகின் சிந்தனை புரட்சி காலம் அப்படிங்கிறது. அடுத்து மகாஜன அரசான அவந்தியின் தலைநகரமா இருந்தது எதுன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அவந்தியின் தலைநகரம் எது? இதுதான் கேள்வி. அவந்தியின் தலைநகரம் அப்படிங்கிறது உஜ்ஜயினி. ஓகேங்களா? உஜ்ஜயினி தான் என்னன்னு சொல்றாங்க, அவந்தியின் தலைநகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புத்தர் பிறந்த இடம் எது? இது எல்லாருக்கும் தெரியும். இது கபிலவஸ்து. கபில வஸ்து. அடுத்த கொஸ்டின், மகாவம்சம் மற்றும் தீபவம்சம் என்ற நூல்களை எந்த சமயத்தை சார்ந்தவை? ஓகேங்களா? மகாவம்சம் தீபவம்சம் அப்படின்னாலே எது? புத்த சமயம்தான்.
புத்த சமய நூல்கள் தான் எது? மகாவம்சம் மற்றும் தீபவம்சம். ஓகேங்களா? ராஜகிரகத்தின் தற்போதைய பேர் என்ன? பாட்னா. ஓகேவா? இதுக்கு இன்னொரு பேர் பாடாலிபுத்திரம்னு சொல்லுவாங்க. என்ன பேர்? பாடாலி புத்திரம். அப்போ பாட்னாவுக்கு ரெண்டு பேர் இருக்கு. ராஜகிரகம்னு சொல்லுவாங்க, பாடாலிபுத்திரம்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த பாடாலிபுத்திரத்தை சுருக்கி தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பாட்னான்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ராஜகிரகத்தின் தற்போதைய பேர் பாட்னா. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஜைனர், சித்தேந்திரியா போன்ற புனைப்பெயர்களுடன் அழைக்கப்பட்டவர் யார்? மகாவீரருக்கு தான் ஜைனர், ஜிதேந்திரான்னு புனைப்பேர் இருக்கும். யாருக்கு? மகாவீரருக்கு. ஓகேங்களா? புத்தரின் போதனைகள் மற்றும் புத்த மத இலக்கியங்கள் எந்த மொழியில இருந்துச்சு? ஓகேங்களா? ஸோ மேக்சிமம் புத்தரின் போதனைகள்னாலே நமக்கு என்ன மொழி தான் இருக்கும்? பாலி லாங்குவேஜில் தான் இருக்கும். ஓகேவா? இப்போ மகாவம்சம், தீபவம்சம் அப்படிங்கிறது புத்த சமயம் தான், அதுவும் பாலி லாங்குவேஜ் தான். ஓகேங்களா? அந்த மகாவம்சம், தீபவம்சம் அப்படிங்கிறது எதுதான்? பாலி மொழியில தான் வந்திருக்கும். புத்த சமயம் சார்ந்து வரக்கூடிய எல்லா இலக்கியங்களையும் இப்போ எந்த மொழியில தான் இயற்றியிருப்பாங்க? பாலி மொழியில தான் இயற்றியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், சோமாபுரி புத்த பல்கலைக்கழகம் உருவாக்கியத்தை உருவாக்கியவர் யார்? அதாவது சோமாபுரி புத்த பல்கலைக்கழகத்தை உருவாக்குனது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தர்மபாலர் தான் சோமாபுரி புத்த தர்ம கழகத்தை உருவாக்கியிருப்பார். யாரு? தர்மபாலர். அடுத்த கொஸ்டின், புத்தரின் அன்னை பெயர் என்ன? புத்தரோட தாய் பெயர், புத்தரோட தாய் பெயர் என்ன? மாயாதேவி. ஓகேங்களா? மாயா தேவி. அடுத்த கொஸ்டின், சமண கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் மவுண்ட் அபு, தில்வாரா கோயில்கள் எந்த மாநிலத்தில் உள்ளது? அப்போ இதே கொஸ்டின்ல இன்னொரு கொஸ்டின் இருக்கு பாருங்க. சமண கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறது எது எது? மவுண்ட் அபு, தில்வாரா கோயில். இந்த ரெண்டுமே எங்க இருக்குன்னு கேட்குறாங்க. ராஜஸ்தான்ல இருக்கு. ஓகேங்களா? எந்த மாநிலம்? ராஜஸ்தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், வரலாற்றின் இயற்கை என்னும் நூலை எழுதியவர் யார்? அப்ப நூல்கள் எழுதினது ரொம்ப முக்கியம். பிளினியோட இயற்கை. ஓகேங்களா? பிளினி அப்படின்றவர் தான் என்ன நூல் எழுதியிருப்பாரு? இயற்கை அப்படின்ற நூல் எழுதியிருப்பார். பிளினியின் இயற்கை நூல். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட யார் புத்தரின் சமகாலத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? புத்தரோட சமகாலத்தில் வாழ்ந்தது யாரு? பிம்பிசாரன் மன்னர். ஓகேங்களா?
பிம்பிசாரர் மன்னர். சார் நம்ம தமிழில் கூட படிச்சிருப்போம்ல, பிம்பிசாரர் மன்னரோட யாகத்துக்கு போயிட்டு இருக்க ஆட்டை தடுத்து தான் வந்து யார் பண்ணியிருப்பா? புத்தர் தடுத்து போய் பிம்பிசாரர் மன்னருக்கே போயிட்டு அறிவுரை கூறியிருப்பா தான் நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ புத்தரின் சமகாலத்தில் வாழ்ந்தவர் யாரு? பிம்பிசாரர் மன்னர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கங்கை நதியுடன் சோனாறு கலக்கும் இடத்தில் பாடாலிபுத்திரம் என்ற புதிய தலைநகரை உருவாக்கியவர் யார்? ஸோ பாடாலிபுத்திரத்தை பற்றி இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ ராஜகிரகத்துக்கு இன்னொரு பேர் வந்து பாட்னா, பாட்னாவுக்கு இன்னொரு பேர் பாடாலிபுத்திரம். இது வந்து கங்கை நதியோட சோனாறு கலக்கும் இடத்துல புதிய தலைநகர் உருவாக்குனது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ எந்த மன்னர் கேட்டீங்கன்னா உதயன். யாரு? உதயன். பாடாலிபுத்திரம். ஓகேங்களா? எந்த நதி? கங்கை நதியோட. ஓகேவா? அடுத்த கொஸ்டின், ஆட்சி படையெடுப்புகளுக்கு பெயர் பெற்றதால் கூனிகன் என்ற சிறப்பு பெயருடன் அழைக்கப்பட்ட அரசர் யார்? ஸோ கூனிகன் அப்படிங்கிற சிறப்பு பெயரோட அழைக்கப்பட்ட அரசர் யாருன்னு கேட்டீங்கன்னா அஜாத சத்ரு. அஜாத சத்ரு. ஓகேங்களா? அடுத்து ராஜகிரகம் என்னும் நகரத்தை உருவாக்கிய அரசர் யார்? பிம்பிசாரர். ஸோ ராஜகிரகம் அப்படிங்கிற நகரத்தை உருவாக்கின யாரு? பிம்பிசாரர் மன்னர். ஸோ இதே கொஸ்டின் ரிப்பீட்டடாக இருக்கு பாருங்க. ராஜகிரகத்தை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக படிச்சுக்கணும். ராஜகிரகம் அப்படிங்கிறது எது? பாட்னா, பாடாலிபுத்திரம். ராஜகிரகம் அப்படிங்கிற நகரத்தை எந்த நதியில் இருக்காங்க? கங்கை நதியில தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுத்த போது இந்தியாவை ஆண்ட அரசர் யார்? ரொம்ப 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 முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அலெக்சாண்டர் வந்து இந்தியாவில் படையெடுத்த போது இந்தியாவை ஆண்ட அரசர் யாருன்னு கேட்டிங்கன்னா தனநந்தர். ஓகேங்களா? யாரு? தனநந்தர். ஸோ தனநந்தர் அப்படிங்கிற அரசர் தான் வந்து அலெக்சாண்டர் இந்தியாவை படையெடுக்கும் போது ஆண்டிருப்பார். ஸோ அப்படி அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுத்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிமு முந்நூற்றி இருபத்தாறு. கிமு முந்நூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டுல அலெக்சாண்டர் இந்தியா மீது படையெடுத்திருப்பார். அப்போது இருந்த அரசர் யாரு? தனநந்தர். ஸோ ஃபைனல் கொஸ்டின், எந்த நதிக்கரையில் பேரரசருக்கும் அலெக்சாண்டருக்கும் இடையே போர் நடைபெற்றது? ஸோ எந்த நதின்னு கேட்டிங்கன்னா ஹைடாஸ்பஸ். ஓகேங்களா? ஹைடாஸ்பஸ் ஹைடாஸ்பஸ். அப்போ அலெக்சாண்டர் நடத்தின போரை பற்றியே எத்தனை கொஸ்டின் வந்துருக்கு பாருங்க. அது அலெக்சாண்டர் நடத்தின போர் எந்த ஆண்டு? ஸோ அலெக்சாண்டர் வந்து போர் நடத்த போது இந்தியாவில் இருந்த அரசர் யாரு? ஸோ போர் நடைபெற்ற இடம் எது? ஸோ இந்த மாதிரி வரலாற்று முக்கியமான போர் அது நடந்த இடம், இதை பற்றி படிச்சுக்கணும். ஸோ ரொம்ப முக்கியமான அறிஞர் எழுதின நூல், அந்த நூல் எந்த மொழியில் இருக்குது அப்படின்றத படிச்சுக்கணும். ஸோ வரலாறு சம்மந்தமாக நம்ம படிக்கிறோம் அப்படின்னாலே இது ஒரு கான்செப்டாக வச்சுக்கணும், ஒரு ஒரு லைன் வச்சுக்கணும். இப்போது நூட்கள் சம்மந்தமாக படிக்கிறோமா, நூல் சம்மந்தமாக படிக்கிறோம் அப்படின்னாலே அந்த புக்கு எந்த மொழி, ஓகேங்களா, யார் எழுதுனது, எந்த சமயத்தை பற்றி இருக்குது, இப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு நூலை பற்றி படித்தாலே ஆட்டோமேட்டிக்காக இதை படிச்சிடணும், சரிங்களா? அடுத்து போரை பற்றி படிக்கணும் அப்படின்னாலே போர் நடந்த ஆண்டு, நடத்திய அரசர், நடந்த இடம், போரில் வெற்றி யாருக்கு, இப்படி டீட்டெயிலாம் படிச்சுக்கணும். ஸோ வரலாறு சம்மந்தமாக நம்ம இப்படி படித்தோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நூட்கள்லேருந்து கம்பல்சரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா அது எந்த மொழின்னு ஒரு விதமாக கேட்கலாம், அல்லது அந்த நூலை எழுதுனது யாருன்னு கேட்கலாம், அல்லது அந்த நூல் எந்த சமயத்தை பற்றி உள்ளதுன்னு கேட்கலாம். அப்போது ஒரு நூலை பற்றி நம்ம படிக்கிறனால இந்த மூணு விஷயத்தை நம்ம படிச்சிட்டாலே கம்பல்சரி ஒரு கொஸ்டின் அடிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ கண்டினியூட்டியாக இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோலையும் ஸோ அடுத்த டாப்பிக்கை பற்றி பார்ப்போம். ஸோ நம்ம வீடியோவை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா seven zero one zero one six eight seven seven eight அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ப்ரீவியஸ் இயரில் கேட்ட இன்னொரு டாப்பிக்கை பற்றி பார்ப்போம். தொடர்ச்சியாக படிங்க. அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள்.